அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் முனைவர் ஈரா முருகேஸ்வரி. இன்று நாம் பார்க்க போகும் பாடப்பகுதி நற்றிணை. நற்றிணையில் நூற்றி பத்தாவது பாடல் மற்றும் பாடலின் கருத்துக்களை நாம் பார்க்கலாம். முதலாவதாக நற்றிணையின் நூல் குறிப்பை பார்க்கலாம். நற்றிணை நல் கூட்டல் திணை, அதாவது நல்ல திணை என்ற அடைமொழியோடு சிறப்பிக்கப்படும் நூல் நற்றிணை. நற்றிணை என்பது எட்டு தொகை நூல்களில் முதலாவது வைத்து போற்றப்படுகின்ற நூல். நற்றிணையில் மொத்தம் நானூறு பாடல்கள் உள்ளன. நற்றிணை அகநூலாகும். நற்றிணையில் சிற்றெல்லை ஒன்பது அடியாகவும் பேரெல்லை பன்னிரண்டு அடியாகவும் உள்ளது. நற்றிணை ஆசிரியப்பாவால் ஆனது. நற்றிணையை தொகுத்தவர் பெயர் தெரியவில்லை. தொகுப்பித்தவன் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. நற்றிணைக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். நற்றிணையில் கடவுள் வாழ்த்தாக திருமாலை பற்றிய பாடல் உள்ளது. நற்றிணையின் நூற்றி பத்தாவது பாடலை போதனார் பாடியுள்ளார். நற்றிணையின் பேரெல்லை பன்னிரண்டு அடி. விதிவிலக்காக பதிமூணு அடிகளை கொண்டதாக போதனாரின் பாடல் அமைந்துள்ளது. நற்றிணையில் நூற்றி பத்தாவது பாடல். திணை பாலை, துறை மகள் நிலை உரைத்தல், கூற்று தலைவி இல்லறம் ஆற்றுகின்ற செவ்வியை பாராட்டி செவிலித்தாய் நற்றாயிடம் கூறியது. அதாவது தலைவி இல்லறம் சிறப்பாக நிகழ்த்துவதை பாராட்டி செவிலித்தாய் நற்றாயிடம் கூறுகிறாள். கூற்று விளக்கம்: திருமணம் முடிந்து கணவன் வீட்டில் வசிக்கும் தலைவியை காண சென்று வந்த செவிலி நற்றாயிடம் மகள் வறுமையிலும் செம்மையாக வாழ்வதைச் சொல்லி இத்தகைய இல்லற அறிவை எப்படி பெற்றாள் என வியந்து கூறுதல். அதாவது தலைவி பிறந்த வீட்டில் இருக்கும் பொழுது மிகவும் செல்வத்துடன் செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ்ந்ததாகவும், கணவனுடைய வீட்டில் அதாவது புகுந்த வீட்டில் செல்வம் குறைவாக இருந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை செவிலித்தாய் நற்றா நற்றாயிடம் சென்று கூறுகிறாள். அதாவது வறுமையிலும் செம்மையாக வாழ்வது எப்படி என்பதை கற்றுக்கொண்டாள், அதை கண்டு நான் வியப்படைந்தேன் என கூறுவதாக கூற்றின் விளக்கம் அமைந்துள்ளது. பாடல்: பிரசம் கலந்த வெண்சுவை தீம்பால் விரிகதிர் பொற்களத்து ஒரு கை ஏந்தி புடைப்பின் சுற்றும் பூந்தலை சிறுகோல் உண் என்று ஒக்குபு பிழைப்ப தெண்ணீர் முத்து அரி பொற்சிலம்பு ஒலிப்ப தத்துற்று அரிநரை கூந்தற் செம்முது செவிலியர் பரிமெலிந்து ஒழிய பந்தர் ஓடி ஏவல் மறுக்கும் சிறு விளையாட்டி அறிவும் ஒழுக்கமும் யாண்டு உணர்ந்தனள்கொல் கொண்ட கொழுநன் குடிவரன் உற்றன கொடுத்த தந்தை கொழுஞ்சோறு உள்ளாள் ஒழுகுநீர் நுணங்கு அறல் போல பொழுது மறுத்து உண்ணும் சிறு மதுகையளே.
இப்போது பாடல் மற்றும் பாடலின் பொருளை காணலாம். பிரசம் கலந்த வெண்சுவை தீம்பால், அதாவது தேன் கலந்த இனிமையான பாலை விரிகதிர் பொற்களத்து ஒரு கை ஏந்தி, தங்கத்தாலான பொன்னாலான பாத்திரத்தில் ஒரு கையில ஏந்தி, புடைப்பின் சுற்றும் பூந்தலை சிறுகோல், அதாவது தலைவிய பயமுறுத்துறதுக்காக ஒரு கோல் வச்சிருக்காங்க, அந்த கோல்ல பூவை சுத்தி இருக்கிறாங்க. உன் என்று ஒக்குபு பிழைப்ப தென்னீர், அதாவது சாப்பிடுன்னு ஒப்புக்கு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி இல்லைன்னா அடிப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. முத்து அரி பொற்சிலம்பு ஒளிப்ப தத்துற்று, அதாவது சிலம்பு ஒலிக்க தலைவி அங்கேயும் இங்கேயும் சாப்பாடு வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஓடுறா. அரிநரை கூந்தல் செம்முதிர் செவிலியர், அதாவது சிறிது நரைத்த கூந்தலை உடைய அந்த முதுமையான செவிலியர்கள். பரிமளிந்து ஒளிய பந்தர் ஓடி, செவிலியர்கள் தலைவியின் பின்னால் ஓடும் பொழுது தலைவி பந்தல்ல ஓடி நிற்கிறா. ஏவல் மறுக்கும் சிறு விளையாட்டி, இப்படியெல்லாம் செல்லம் கொடுத்து ஓடி ஓடி சாப்பாடு ஊட்டிய அந்த விளையாட்டு பெண்ணானவள் அறிவும் ஒழுக்கமும் யாண்டு உணர்ந்தனள் கொள், எங்க தான் இப்படிப்பட்ட அறிவையும் ஒழுக்கத்தையும் கத்துக்கிட்டாலோ தெரியல. கொண்ட கொழுநன் குடிவரன் உற்றன, அதாவது கணவனுடைய வீடு வறுமையில் இருந்தாலும் கொடுத்த தந்தை கொழுஞ்சோறு உள்ளாள், தந்தை வீட்டில் எப்படி வாழ்ந்தோம் என்பதையே நினைக்காமல் ஒழுகு நீர் நுணங்கு அரல் போல பொழுது மறுத்து உண்ணும் சிறு மதுகையலே. மதுகையலே அப்படின்னா பெருமிதம். அதாவது ஒரு பொழுது மறுத்து இன்னொரு பொழுது சாப்பிடுகிறாள் தலைவி. இப்படி ஒரு அழகான ஞானத்தை எங்கே இருந்து கற்றுக்கொண்டாள் என்று பெருமிதம் அடைகிறேன் என்கிறாள். நன்றி, வணக்கம்.